கோவை குடியரசு தினத்தை முன்னிட்டு சுதந்திர போராட்ட வீரர்களையும் தியாகிகளையும் போற்றும் விதமாக வடிவமைக்கப்பட்ட கார். கோவை நேரு விளையாட்டு அரங்கம் பகுதியில் ஆர் எம் cardecors என்ற கார் மறு வடிவமைப்பு நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் இம்ரான், நிர்வாக இயக்குனர் நயீம் அகமது. இவர்களின் குழுவினர் நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சுதந்திர போராட்ட வீரர்களையும் தியாகிகளையும் பெண் விடுதலை வீரர்களையும் நினைவு கூறும் விதமாக அவர்களுடைய ஒரு காரை சுமார் ஏழிலிருந்து எட்டு லட்சம் செலவு செய்து மாற்றி வடிவமைத்துள்ளனர். அந்த காரில் உள்ள இருக்கைகளின் நுனிகள், கதவுகளின் தேசிய கொடியின் மூன்று வண்ணங்களையும் மேலும் காருக்குள் முன்புறம் இரண்டு ஸ்பீக்கர்களை பொருத்தி அதன் மேலும் தேசிய கொடியின் வண்ணங்களை தீட்டியுள்ளனர். காரின் பின்புறம் காண்போரை கவரும் வண்ணம் பல்வேறு அம்சங்களை இவர்கள் வடிவமைத்துள்ளனர். காரின் பின்பக்கம் உள்ள பொருட்கள் வைக்கும் இடம் முழுவதும் டிஸ்பிளே ஸ்பீக்கர்கள், இந்திய வரைபடம், தமிழ்நாடு வரைபடம், திருக்குறள்கள், அசோக சக்கரம், மூவர்ண விளக்குகள் என பலவற்றை வடிவமைத்து காண்போரை ஆச்சரியப்படுத்தும்படி செய்துள்ளனர். காரின் பின்புற இருக்கைகளுக்கு பின் இரண்டு டிஸ்பிளேக்களையும் இருக்கைகளுக்கு மேல் ஸ்பீக்கர்களையும் வைத்து அதில் சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள், பெண் விடுதலை வீராங்கனைகளின் வாழ்க்கை குறிப்புகளையும் அவர்களின் விடுதலை போராட்ட குறிப்புகளையும் வீடியோவாக ஒளிபரப்பு செய்கின்றனர். இந்த இரண்டு டிஸ்பிளேகளுக்கு இடையில் ஒரு சிறிய திரையை பொருத்தி அதில் காந்தியடிகளின் தண்டி யாத்திரை புகைப்படத்தையும் நெசவு இயந்திரத்தையும் ஒளிரவிட்டுள்ளனர். இருக்கைகளுக்கு பின்புறம் கீழ் தேசிய மூவர்ணத்தை ஒளிப்பட்டைகள் போலும் அதற்கு நடுவில் ஒரு ஸ்பீக்கரை பொருத்தி அதில் அசோக சக்கரத்தையும் வரைந்துள்ளனர். அதற்குள் ஒரு புறம் உழவு தொழிலை குறிக்கும் சுழன்றும் ஏற்பின்னது என துவங்கும் திருக்குறளையும் தல்லா விளையும் தக்காறு என துவங்கும் திருக்குறளையும் மறுபுறம் jaihind இன்குலாப் ஜிந்தாபாத் என வார்த்தையும் அச்சிட்டுள்ளனர். அதற்கு கீழ் இரு கண்ணாடிகளை பொருத்தி ஒரு கண்ணாடிக்குள் இந்தியாவின் வரைபடத்தையும் மற்றொரு கண்ணாடிக்குள் தமிழ்நாடு வரைபடத்தையும் வடிவமைத்து அதில் தமிழ்நாடு வரைபடத்திற்குள் தமிழ்நாடு அரசின் முத்திரையை வடிவமைத்து தமிழ்நாட்டை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களையும் இந்தியா வரைபடத்திற்குள் தாஜ்மஹால், இந்தியா நுழைவு வாயிலின் படத்தை வடிவமைத்து பெண் சுதந்திர போராட்ட வீரர்கள் தியாகிகளின் பெயரை அச்சிட்டு கண்ணாடி முழுவதும் தேசிய கொடியின் மூன்று வண்ணங்களை ஒளிர செய்துள்ளனர். இந்த இரண்டு கண்ணாடிக்கு மத்தியிலும் ஒரு ஸ்பீக்கரை வைத்து தேசிய கொடி வண்ணங்களை தீட்டியுள்ளனர். இது குறித்து நயீம் அகமது கூறுகையில்,
என் பேர் நயீம் அகமது. இந்த ஆர்எம் கார் டெக்கர்ஸ்னுடைய நிர்வாக இயக்குனர். நாங்கள் வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு குடியரசு தினத்தை ஞாபகப்படுத்தும் விதமாக நாங்கள் இந்த வாகனத்தை நாங்கள் தயார் செஞ்சிருக்கிறோம். இது எதற்காக தயார் செய்தோம்னு சொல்லி சொன்னால், வந்தே மாத்தரம் அப்படிங்கிற ஒரு சொல், அந்த வந்தே மாத்தரம் இருந்து மறைஞ்சிருது. அப்படி இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அந்த தாய் தாய் மண்ணை நம்ம நினைச்சு அந்த தாய் மண்ணை நேசிக்கணும், அதற்காக நம்ம ஏதோ செய்யணும் அப்படிங்கிற உணர்த்தும் விதமாக இந்த வாகனத்தை நாங்கள் தயார் செய்தோம். குறிப்பாக இந்த தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளை பற்றி நினைக்கும் பொழுது பெண் தியாகிகளை பற்றி நாம் நினைவு கூறணும் அப்படிங்கிற விதமாக பெண் தியாகிகளுடைய வரைபட பெண் தியாகிகளுடைய பெயர்களை இந்த வரை இந்த வரைபடத்திலே நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த இந்திய தேசத்திற்காக உலகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா உயிர் தியாகிகளும் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த மதுரை சகோதரர்கள் வ உ சிதம்பரனார், அதே போன்று சிங்காரவேலர் போன்ற உயிர் தியாகிகளும் இந்த தேசத்திற்காக, இந்த நாட்டிற்காக, சுதந்திரத்திற்காக போராடி இருக்காங்க. அதை உணர்த்தும் விதமாக அவர்களுடைய பெயர்களையும் அவர்களுடைய வரலாறுகளையும் இதில் நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் மேலாக நம்ம தேசத்தினுடைய தந்தை மகாத்மா gandhi அவர்களை நினைவு கூறும் விதமாக மகாத்மா அப்படிங்கிற அந்த எம் சிம்பிளை நம்ம இந்த காரினுடைய சீட்டில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதற்கும் எல்லாத்துக்கும் மேலேயாக தண்டி யாத்திரை, தண்டி யாத்திரைன்னு சொல்றோம். அது எவ்வளவு பெரிய ஒரு தியாகம், அதில் எவ்வளவு ரத்தங்கள் கலந்திருக்கு, அதை உணர்வு பூர்வமாக நம்ம மக்களுக்கு கொண்டு சேர்த்து சேர்த்து விடணும் அப்படிங்கிறதுக்காக தண்டி யாத்திரையினுடைய பட படமும் அவருடைய அந்த சக்கரமும் நாங்கள் இங்கே பதிவிட்டிருக்கிறோம். இது எல்லாம் நம்ம செஞ்சது எதற்காக சொன்னா, மக்களுடைய உள்ளத்துல தேசப்பற்றை ஊற்ற வேண்டும். அவர்கள் அந்த வந்தே மாதரத்தை ஒரு நாள் மட்டும் நினைக்கவில்லை, வாழ்நாள் முழுவதும் நினைக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய ஆர் எம் கார் நிறுவனம் இதை தயாரித்திருக்கிறது. இதை தயாரிப்பதற்காக சுமார் ஏழிலிருந்து எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். செலவை பற்றி நாங்கள் கவலைப்படல, நாட்டிற்காக செலவு செய்தோம் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இதை செய்தது எங்களுடைய ஆர் எம் கார் டெக்கர்ஸினுடைய ஓனரும் பங்குதாரருமான என்னுடைய சகோதரன் இம்ரான் அவர்கள் தான் இதை செய்தார்கள். இதை செய்ததற்காக அவரும் பெருமைப்படுகிறார்கள். எங்கள் தேசத்திற்கு இதை நாங்கள் அர்ப்பணம் செய்கிறோம். வாழ்க பாரதம், வளர்க india, jaihind. மரியாதைக்குரிய இந்த coimbatore ஐ சேர்ந்த கலெக்டரும் மாண்புமிகு கமிஷனர் அவர்கள் பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு சொன்னா, அனுமதி கொடுத்தாங்கன்னா இந்த வாகனத்தை வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு காலையில கொடி ஏற்றும் பொழுது நாங்கள் அங்கே கொண்டு போய் மக்களுடைய பார்வைக்கு வைக்கிறோம். நாங்கள் வைக்கக்கூடிய நோக்கம் என்னன்னா, இந்த இந்திய சுதந்திரத்தினுடைய பெண் வீராங்கனைகளை பற்றியும் தமிழகத்தைச் சேர்ந்த வீரர்களை பற்றியும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், தெரிந்து கொண்டு அவர்களுடைய தேசப்பற்றை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போன்று இந்த coimbatore ஐ சேர்ந்த எந்த பள்ளியானாலும் சரி, எந்த கல்லூரி ஆனாலும் சரி, எந்த அரசு நிகழ்ச்சிகளானாலும் அவர்கள் எங்களிடத்திலே அனு கோரிக்கை வைத்தார்கள் என்று சொன்னால் இலவசமாக எங்களுடைய ஆர் எம் கார் நிறுவனம் இந்த இந்த வாகனத்தை கொண்டு போய் அவர்களுடைய இடத்துல வச்சு அவர்களுக்காக நம்ம மக்களுடைய பார்வைக்கு வைப்பதாக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அப்படி வைக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த செய்தி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பெருமையும் ஒரு நட்பெயரும் எங்களுக்கு கிடைக்கும் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
சுதந்திரத்திற்காக போராடிய வீரர்களையும் தியாகிகளையும் குறிப்பாக பெண் விடுதலை வீரர்கள் தியாகிகளை போற்றும் வகையில் இதனை வடிவமைத்துள்ளதாக தெரிவித்தார். இதில் குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் அவர்களது பெயர்களை இதில் அச்சிட்டுள்ளதாக தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியரையும் மாநகராட்சி ஆணையாளரையும் சந்தித்து அவர்கள் அனுமதி அளிக்கும் பட்சத்தில் குடியரசு தின விழா தினத்தன்று வ உ சி மைதானத்தில் இந்த காரை மக்கள் பார்வைக்கு வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அரசு நிகழ்ச்சிகள், அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் அவர்களை தங்களை தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அங்கும் இந்த காரை வைக்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த காரை தேசத்திற்காக அர்ப்பணித்து விடுவதாகவும் தெரிவித்தார்.
Garuda Voice.